தென்னை வளர்ச்சி வாரியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாரியம் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இருக்குது. இதை பற்றி நிறைய பேருக்கு அவேர்னஸ் இல்லை. அதில் பார்த்தீங்கன்னா தென்னை விவசாயிகளுக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் வரைக்கும் மானியமாக தர்றாங்க. அதை பற்றின ஃபுல் டீட்டெயிலை இந்த வீடியோவில் பார்ப்போம். அதில் எந்தெந்த திட்டங்களுக்கு என்னென்ன அமௌண்ட் சப்சிடி கொடுக்குறாங்க அப்படிங்கிறதையும் பார்ப்போம். அதை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்க வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நம்ம சேனலில் எந்த வீடியோ போட்டாலும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் சரி ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சரி விவசாயிகளின் உற்பத்தியை பெருக்கவும் வருமானத்தை பெருக்கவும் பார்த்திங்கன்னா பல்வேறு விதமான சப்சிடியை கொடுத்துட்ருக்காங்க. அதில் இப்போது தென்னை நல வாரியத்தில் விவசாயிகளுக்கு தென்னை விவசாயிகளுக்கு என்ன சப்சிடி கிடைக்குது அப்படின்னு பார்க்கலாம். தென்னை விவசாயிகளுக்கு இந்த திட்டத்தின் கீழே பல்வேறு விதமான சலுகைகளை அனௌன்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அதில் முக்கியமாக நாலு திட்டங்களை பற்றி பார்ப்போம். அதில் ஃபஸ்ட்டு ஸ்கீம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பரப்பு விரிவாக்க திட்டம். அதாவது தென்னை மரத்தோட சாகுபடி பரப்பை அதிகம் பண்ணுறதுக்காக இதில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு ஹெக்டேர் நிலத்தில் நெட்டை வகை நெட்டை ரகம், தென்னை மரத்தில் நெட்டை ரகம், குட்டை ரகம், கலப்பின ரகம் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு விதமான ரகம் இருக்குது. அதில் நெட்டை ரகம் நீங்கள் ஒரு ஹெக்டேரில் சாகுபடி பண்ணிங்கன்னா அதுக்கு உங்களுக்கு ஆறாயிரத்தி ஐநூறுரூபா வரைக்கும் மானியம் கொடுக்குறாங்க. கலப்பின ரகம், அதாவது கலப்பின ரகம் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா நெட்டை குட்டை ரெண்டுமே சேர்ந்தது தான் கலப்பின ரகம்னு சொல்லுவாங்க. அந்த கலப்பின ரகத்தை நீங்கள் சாகுபடி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு ஆறாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் சப்சிடி கொடுக்குறாங்க. இந்த கலப்பின ரகத்தோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல அதாவது நெட்டை ரகத்தோட ஸ்பெஷ பண்புகளையும் குட்டை ரகத்தோட பண்புகளையும் ஒருங்கே பெற்றிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நெட்டை ரகம்னு பார்த்தீங்கன்னா மரம் வந்து ரொம்ப ஹைட்டாக வளரும், அதுக்கப்புறம் காய் நல்லா பிடிக்கும். குட்டை ரகம்னா ஹைட் கம்மியாக தான் இருக்கும், காய் வரும். இதே போல் கலப்பின ரகத்தில் பார்த்தீங்கன்னா இதே நம்ம மிக்ஸ்டு கலப்பின ரகத்தில் பார்க்கும்போது தென்னை மரத்தோட ஹைட் வந்து மீடியம் ஹைட்டில் இருக்கும், நல்ல மகசூலையும் கொடுக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா குட்டை ரகம். குட்டை ரகம் ஒரு ஹெக்டேரில் நீங்கள் சாகுபடி பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு அதிகபட்சமாக அதுக்கு ஏழாயிரத்தி ஐநூறுரூபா வரைக்கும் சப்சிடி கொடுக்குறாங்க.
இந்த சப்சிடியை நீங்கள் எங்கே போய் வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேளாண் விரிவாக்க மையத்தில் போயிட்டு உங்களையே உங்களோட ஏரியா எந்த ஏரியாவோ அந்த ஏரியாவுக்கு உட்பட்ட வேளாண் விரிவாக்க மையத்தில் போயிட்டு உங்களோட லேண்டில் நீங்கள் தென்னை விவசாயம் தான் பண்ணுறீங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரெண்டு தவணைகளாக இந்த சப்சிடியை கொடுப்பாங்க.
அடுத்த சப்சிடி எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா சிறிய அளவிலான தென்னை நாற்று பண்ணை. இந்த திட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏக்கரில் அதிகபட்சமாக நீங்கள் நாற்பதாயிரம் விதைகளை நீங்கள் விதைக்கணும். விதைகள்னால் தேங்காய்களை நடவு பண்ணணும். அதில் இருபத்தஞ்சாயிரம் கன்றுகள் வளர்கிற மாதிரி நீங்கள் இது பண்ணணும். அப்படி பண்ணும்போது உங்களுக்கு இதில் ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் சப்சிடி கொடுக்குறாங்க.
இந்த சப்சிடியானது பார்த்திங்கன்னா தென்னை நாற்று ரகங்களில் எல்லா ரகத்துக்குமே பொருந்தும். நீங்கள் குட்டை ரகமாக இருந்தாலும் சரி, நட்டை ரகமாக இருந்தாலும் சரி, கலப்பின ரகமாக இருந்தாலும் சரி, எதில் நீங்கள் நாற்று பண்ணை போட்டாலும் ஒரு ஏக்கருக்கு அதிகபட்சமாக உங்களுக்கு ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் மானியம் கொடுக்குறாங்க. அதுலேயும் பார்த்திங்கன்னா நீங்கள் மினிமமாக இருபத்தஞ்சி சென்டில் கூட பண்ணலாம். இருபத்தஞ்சி சென்டில் நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு ஐம்பது ஆயிரம் வரைக்கும் உங்களுக்கு சப்சிடி கிடைக்கும். மூன்றாவது டைப்பான சப்சிடி என்னன்னு பார்த்தீங்கன்னா தென்னை தொழில்நுட்ப இயக்கம் அப்படிங்கிற ஒரு திட்டம். இந்த திட்டத்தில் பார்த்திங்கன்னா இளநீர், தேங்காய் இது எல்லாம் நீங்கள் மதிப்பு கூட்டி விற்கும்போது உங்களுக்கு உங்களோட திட்ட செலவில் பார்த்திங்கன்னா ஃபிஃப் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வரைக்கும் உங்களுக்கு சப்சிடி கொடுக்குறாங்க. அதிகபட்சமாக ஐம்பது லட்சம் வரைக்கும் உங்களுக்கு சப்சிடி கிடைக்கும். இந்த திட்டத்தில் பார்த்திங்கன்னா தனி விவசாயிகள், அதாவது தனிப்பட்ட முறையில் தென்னை மரம் வளர்க்குறவங்க, ப்ளஸ் விவசாய அமைப்புகள், உற்பத்தியாளர் நிறுவனங்கள், சுய உதவி குழுக்கள், இது மாதிரி எல்லாம் சே குழுக்களாக சேர்ந்தும் பண்ண, அதாவது இந்த சப்சிடியை வாங்கலாம் அல்லது தனிநபராக கூட அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். நாலாவது ஸ்கீம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாய் நெற்று உற்பத்தி திட்டம். அதாவது நீங்கள் விதைக்கிறதுக்காக தாய் நெற்று, அதாவது மரத்திலேயே பழுத்து விழுந்த தேங்காய், அதாவது தேங்காய் போடாமல் அதே வந்து விழுகிற தேங்காய் தான் தாய் நெற்றுன்னு சொல்லுவோம். இதை உற்பத்தி செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் மானியம் ஆறு லட்ச ரூபா வரைக்கும் உங்களுக்கு தராங்க. இது பார்த்திங்கன்னா தரமான தென்னந்தோப்புலேருந்து தான் தாய் நெற்று தோப்புகளுக்கு தேர்வு செய்வாங்க. இதில் அதிகபட்சமாக நீங்கள் நாலு ஹெக்டேர் அளவுக்கு இந்த தோட்டத்தை வச்சுருக்கலாம். அதாவது பத்து ஏக்கர் வரைக்கும் இந்த தாய் நெற்று தோட்டங்களுக்காக நீங்கள் பயன்படுத்தலாம். குறைந்தபட்சம் நீங்கள் ஒரு ஹெக்டேரில், அதாவது ரெண்டு ஏக்கருக்கு ரெண்டரை ஏக்கருக்குள்ளே நீங்கள் இந்த தாய் நெற்று தோட்டத்தை போடும்போது உங்களுக்கு ஒன்றரை லட்ச ரூபாய் வரைக்கும் மானியம் கிடைக்கும். இந்த நான்கு திட்டங்களிலுமே நீங்கள் சேர்ந்து பயன்பெற என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்னை வளர்ச்சி வாரியத்தின் நெ வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் அதில் அப்ளிகேஷன்ஸ் இருக்கும், அதை டவுன்லோட் பண்ணிவிட்டு அதைய அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு அது கூட தேவையான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அட்டாச் பண்ணி தமிழ்நாடு மண்டல ஆஃபீஸ்க்கு நீங்கள் அனுப்பி வைக்கணும். நீங்கள் இந்த அப்ளிகேஷனை நீங்கள் கரெக்டாக அனுப்பி வைக்கும்போது அவங்க வந்து உங்களோட தோட்டத்தை செக் பண்ணி பார்ப்பாங்க, நீங்கள் கொடுத்த டீட்டெயில்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்குது அப்படின்ட்டு. அது எல்லாமே சரியாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு உங்களோட சப்சிடியை பேங்க் அக்கௌண்ட்டில் டைரெக்டாக க்ரெடிட் பண்ணிடுவாங்க. உங்களுக்கு இதை பற்றின எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் தேவைப்படுது அப்படின்னா தமிழ்நாடு மண்டல அலுவலகத்தை கான்டாக்ட் பண்ணலாம். அதோட அட்ரஸ் பார்த்திங்கன்னா
இயக்குனர், தமிழ்நாடு மண்டல அலுவலகம், தென்னை வளர்ச்சி வாரியம், number forty seven, doctor Ramasamy ந சாலை, K K Nagar, Chennai six thousand seventy eight. இதோட கான்டாக்ட் நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா zero double four two three double six two six eight four and two three double six three six eight five. இந்த நம்பரில் போய் நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இதோட வெப்சைட் பார்த்தீங்கன்னா coconut board dot N I C dot in அப்படிங்கிற வெப்சைட்டில் போய்ட்டும் அப்ளை பண்ணிக்கலாம்.
இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுத்துருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டால் செக் பண்ணி பார்த்துக்குங்க. இன்றைக்கு இந்த வீடியோவில் நம்ம தென்னை சாகுபடி செய்யறதுக்கு மானியம் கொடுக்கறது பற்றியும், ப்ளஸ் தென்னை நாற்று கால் அமைக்க நாற்றங்கால் அமைக்கிறதுக்கு மானியம் கொடுக்கறது பற்றியும், ப்ளஸ் உங்களுக்கு தென்னை பொருட்கள் அதாவது தேங்காய் இளநீர் மதிப்பு கூட்டுறதுக்காக மானியம் கொடுக்கறது பற்றியும், ப்ளஸ் தாய் நேற்று உற்பத்தி தோட்டங்கள் பற்றியும் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளஸ் உங்கள் ஏரியா என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் லீவ் பண்ணுங்கள். அங்கே ஏதாவது இது மாதிரி டீட்டெயில்ஸ் ஸ்கீம்ஸ் வந்தால் நாங்கள் உடனே அனௌன்ஸ் பண்ணுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.